ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க மார்த்தாண்டம் பம்மத்துல ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா நாம இப்போ நியூ மெட்ரோ பிக் பஜார் பம்மத்தில் இருக்கிற நியூ மெட்ரோ பிக் பஜார்ல இருக்கோம். இங்க எல்லா பொருட்களுமே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபா. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த பஜாருக்கு காலை பத்து மணி போல் வந்திருந்தேன். இங்கே வந்து பார்த்தபோது நானே வியந்து போயிட்டேன். அவ்வளவு பொருட்கள் பாருங்க, ஏராளமான பொருட்களை கொண்டு போட்டிருக்காங்க. நீங்க பார்க்குற இந்த பெரிய பக்கெட்டு கூட நூற்றி ஐம்பத்தொன்பது ரூபா தான். பாருங்க, நீங்க பார்க்குற இந்த சேர் ஐட்டம்ஸ் எல்லாமே நூற்றி ஐம்பத்தொன்பது ரூபா தான். பாருங்க, பிள்ளைங்களுக்கான சேர். அப்புறம் நீங்க இப்ப பார்க்குற இந்த மேட் ஐட்டம்ஸ் பாருங்க, இவ்வளவு பெரிய மேட்டு கூட நூற்றி ஐம்பத்தொன்பது ரூபா தான். கலர் கலரா ஒவ்வொரு டிசைனா இருக்கு பாருங்க. எல்லாமே நூற்றி ஐம்பத்தொன்பது ரூபா தான். அதுக்கப்புறம் இந்த தலையணைகள் எல்லாமே நூற்றி ஐம்பத்தொன்பது ரூபாய்க்கு தர்றாங்க. அப்புறம் டி ஷர்ட்டு, ஷர்ட்டு, நைட்டி என ஏகப்பட்ட கலெக்ஷன்.
ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்க இருக்கு. ஒவ்வொ ஒவ்வொன்னா மெதுவா கவனமா பாருங்க. ஏன்னா இவ்வளவு விலை கம்மியா வேற எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் ஒரே இடத்தில்.
பாருங்க, இது வந்து ரொம்ப அழகா இருக்கு. பாருங்க, இங்க உள்ள எல்லாமே அழகுதான். இங்க வந்தா நீங்க திரும்பியே போக மாட்டீங்க, அந்த அளவுக்கு அழகா இருக்கு. கண்ணை கவரும் அழகு ஒரு புறம் இருக்க, ரொம்ப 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 கம்மியான விலை, அதுவும் நம்மை ஆச்சரியமூட்டுகிறது. பாருங்க, இது வந்து ஆறு பீஸு நூற்றி ஐம்பத்தொன்பது ரூபா.
பாருங்க, இது வந்து அஞ்சு பாக்ஸ் இருக்கு. அஞ்சு பாக்ஸ் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபா. பாருங்க, இந்த பாக்ஸ் வந்து மூணு பாக்ஸ் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபா. இது வந்து மூணு பாக்ஸ் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபா. மூணு பாக்ஸ் பெரிய பாக்ஸ், பெரிய பாக்ஸ் மூணு பாக்ஸ் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபா.
இது வந்து ஆறு பிளேட் உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தொன்பது ரூபா. இதுவும் அப்படித்தான்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஃபுல் ஸ்பூன் பார்த்தீங்கன்னா ஆறு ஸ்பூன் இருக்கும் நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபாய்க்கு. அப்புறம் இந்த பாட்டிலை பாருங்கள், இதில் சின்னதாக ஒரு டேப் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் பொருட்களை போட்டு வைக்கக்கூடிய ஸ்டாண்டு, இதுவும் அதே விலை தான். பாருங்கள், இது கொஞ்சம் பெரிய சைஸ் பாட்டில், இதுலேயும் டேப் இருக்குது. ஸோ இதுவும் நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா தான். அப்புறம் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் என எல்லா மதத்தினருக்கான ஃபோட்டோஸ், அப்புறம் க்ளோக்கு பாருங்கள், அழகான ஓவியங்கள் எல்லாமே இங்கே ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பெரிய பெரிய பேரல்கள், சின்டெக்ஸு எதுவாக இருந்தாலும் அது லீக்கேஜ் ஆச்சுன்னா இதோ தெரிகிற இந்த டேப் வச்சு நீங்கள் ஒட்டிக்கலாம், லீக்கே ஆகாது. இப்போ நீங்கள் பார்க்குறது உங்கள் வீட்டிலேயே பெயிட் போடுறதுக்கான பெயிட் மிஷின்.
பாருங்க, இந்த பாக்ஸுக்குள்ள ஏதோ ஒன்று இருக்கு, என்னன்னு பார்ப்போம். பாருங்க, சின்னதா ஒரு குட்டி ஃபேன். இது நீங்க கரண்ட்ல யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு. பாருங்க, அதுக்கப்புறம் சுவிட்ச் போர்டு, இன்னும் ஏராளமான ஐட்டம்ஸு, சுற்றியல், அதாவது சின்ன சுற்றியல், பெரிய சுற்றியல், கட்டர், அதுக்கப்புறம் பிளேயர், ஸ்க்ரூ ட்ரையர், சில பொருட்கள் எல்லாம் இரண்டு மூன்று பொருட்கள், நான்கு பொருட்கள் என சேர்த்து வைத்திருக்கிறார்கள். அதாவது ஒரு பேக்கேஜில் இருக்கு. அதுவும் நூற்றி ஐம்பத்தொன்பது ரூபா தான். அதுக்கப்புறம் விதவிதமான கலர் லைட்டுகள், உங்க ஷோகேஸில் யூஸ் பண்ணக்கூடிய லைட்டுகள். இது பாருங்க, இந்த லைட் வந்து ஃபேன் மாடல்ல இருக்கு. அதாவது இதை நம்ம பாருங்க, இதை நம்ம எப்படி நிமித்து நிமித்தோம்னா அது ஒரு ஃபேன் மாடல்ல தெரியும். அப்புறம் மடக்கி வைக்கலாம். அதுக்கப்புறம் இது ஒரு லைட்டு. இன்னும் சொல்லப்போனா heater, hair remover, hair cutter. இந்த லைட்டை பாருங்க, அழகா இருக்குல்ல. இன்னும் ஸ்பேனர், கத்திரிக்கோல், அதுக்கப்புறம் உங்க சைக்கிள் ஹெல்மெட்டை லாக் பண்ணக்கூடியது, கத்தி வகைகள்.
இந்த சேர் வந்து டிராவல் பண்ணும்போது நாம வசதியா மடக்கி எடுத்துட்டு போகலாம்.
எப்பப்பப்பா எவ்வளவு பொருட்கள் இங்க வந்து பாருங்க, குவிச்சு போட்டிருக்காங்க. இந்த பாக்ஸ் பாத்தீங்கன்னா இதுக்குள்ளார எட்டு பாக்ஸ் இருக்குது. இது வந்து உங்களுக்கு வெறும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பாத்திர வகைகள், கடாய், இட்லி சட்டி, தோசைக்கல், ஆப்பச்சட்டி, அலுமினிய வாளி, ஸ்டீல் வாளி, அப்புறம் குழிப்பணியார சட்டி, அதுக்கப்புறம் மீன் அறுக்கக்கூடியது, தேங்காய் திருவக்கூடியது, இன்னும் ஏராளமான பாத்திர வகைகள், வாள், ஆக்ஸா பிரேம். இது பாருங்க, வேஸ்ட் போடக்கூடிய பாக்ஸ். நீங்க கீழே பிரஸ் பண்ணினா போதும். பாருங்க, பேக் ஐட்டம்ஸ், சின்ன பேகு, பெரிய பேகு, டிராவல் பேகு, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கான பேகு.
ஸோ இந்த பாக்ஸ் பாத்தீங்கன்னா இதுக்குள்ளால எட்டு பாக்ஸ் இருக்கு. இது உங்களுக்கு வெறும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா. அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா நாலு எண்ணம் உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபா. பாருங்க, இந்த தண்ணி பாட்டில் மூணு பாட்டில் இருக்கு, நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாட்டில் வந்து ஆறு பாட்டில் இருக்கு. ஆறு பாட்டில் ஆறு பாட்டில் உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்றாங்க. ஸோ இது வாங்கினா உங்க பிள்ளைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அஞ்சு நாலு பாக்ஸ் இருக்கு. நாலு பாக்ஸ் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா.
இங்க பாருங்க, இதுவும் ரொம்ப அழகா இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்க இங்க வந்து சும்மா பொருட்களை பார்த்துட்டு வெளியே போனா கூட எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும். அந்த அளவுக்கு பொருட்களை இங்க போட்டிருக்காங்க. சோ இந்த இடம் வந்து பொருட்களின் கடல் என்றே சொல்லலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் மூணு பொருள் இருக்கு. மூணு உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபா. அப்புறம் பாருங்க, இதுவும் அப்படிதான். இதுவும் வந்து மூணு பொருள் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபா. மேக்சிமம் நான் வந்து எல்லா பொருட்களையுமே வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இங்க வந்து பொருட்களை வாங்கிட்டு போகணும்னா எப்படியும் ஒரு மூணு மணி நேரம் ஆகும். அதனால கொஞ்சம் நேரமே வாங்க. இந்த வீடியோ உங்க எல்லோருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.